ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா விருதுநகருக்கு மூணு கோடி பரிசு. ஓகேங்களா? எதுக்கு மூணு கோடி பரிசு தராங்கன்ட்டு அதை தெரிஞ்சுக்கலாம். சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்தில் முன்னோடியாக திகழ்வதாக விருதுநகர் மாவட்டத்தை பாராட்டி மூணு கோடி பரிசு தொகை அறிவித்துள்ளது நிதி ஆயோக். ஓகேங்களா? நிதி ஆயோக் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா இது வந்து நிதி ஆயோக் அறிவிச்சிருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா கண்டிப்பாக Tnpscயில் கேட்பாங்க நிதி, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, பெண்கள் மற்றும் குழந்தைகள் சுகாதாரம் தொடங்கி ஊட்டச்சத்து குறைபாட்டை எதிர்கொள்வது என பொது சுகாதார சுதா சுகாதாரத்திலும் மக்களின் கூட்டு முயற்சியுடன் திறம் திறம்பட செயல்பட்டதாக எக்ஸலத்தில் பாராட்டுங்களா. எது என்ன சொல்கிறேன்னா இதனோட வேர்டு பார்த்துக்கோங்க. பெண்கள் மற்றும் குழந்தைகள் சுகாதாரம் தொடங்கி ஊட்டச்சத்து குறைபாடு. ஓகேங்களா? சுகாதாரமாக இருப்பாங்க, ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாமல் அதுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்காக பாராட்டி நிதி ஆயோக் வந்து மூணு கோடி பரிசு தொகை கொடுத்துருக்காங்க. எதுக்கு? விருதுநகர் மாவட்டத்துக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து Tnpsc குரூப் ஃபோர் எக்ஸாம் கேட்பாங்களா அதெல்லாம் தெரியல. ஆனால் பிசி எக்ஸாம், எஸ்ஐ எக்ஸாமில் இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸாமில் கண்டிப்பாக இது கேட்டுருவாங்க. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அது இல்லாமல் நிதி ஆயோக் எப்போ ஆரம்பித்தாங்கன்னா ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி மாதம் நிதி ஆயோக் வந்து ஆரம்பித்தாங்க. ஓகேங்களா? இது ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னா டெல்லியில் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிதி ஆயோக் ஆரம்பித்த டேட் வந்து ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி மந்த். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் மறக்காம நோட் பண்ணுவீங்க. ஏன்னா கண்டிப்பாக பின்னாடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? பாய் நண்பா, உங்கள் தமிழ்.